வணக்கம் மக்களே, பாருங்க, இந்த சிக்கன் குழம்பு சுவையில் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு பூசணிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். பூசணிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். பச்சை தக்காளி இருக்குது பார்த்தீங்களா? பச்சை தக்காளி எங்கள் மாடியிலேருந்து பறிச்சது. பச்சை தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம், ஒரு 3 தக்காளி. இது வந்து கொஞ்சம் போல் புடலங்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். வாங்க வாங்க பார்ப்போம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துருக்கோம். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம். கடுகு பொரிஞ்சாச்சு. இது கொஞ்சோண்டு சோம்பு, எங்கள் மாடியில் விளைஞ்ச சோம்பு. ஒரு ஏலக்காய், இங்கே பாருங்கள், ஒரு ஸ்டார் பூ, ஒரு கிராம்பு, இத்திரோண்டு பட்டை. அது பொரிஞ்சாச்சு. பொடியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகு, இஞ்சி இதுவெல்லாம் இதில் சேர்க்கணும். ஈஸியான முறையில் சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு பொரியல். இந்த சின்ன வெங்காயத்தை இதில் தட்டி கிண்டணும். இந்த சின்ன வெங்காயம் வந்து எங்கள் மாடியிலேருந்து நான் அறுவடை பண்ணி எடுத்தது பார்த்துடுங்க. இதுக்கு கூட இந்த பச்சை தக்காளி மாடியிலேருந்து பறிச்சிட்டு வந்தது பார்த்துடுங்க. அந்த பொரியல் பண்ணுறதுக்காகவே பறிச்சிட்டு வந்தது பச்சை தக்காளி. இதெல்லாம் இதை கிண்டி விட்டு வேக விடணும். பாருங்க, வெங்காயம் வந்தாச்சு. இந்த புடலங்காயை இதில் கூட சேர்த்து கிண்டி வேக விடணும். இதுக்கு கூட பூசணிக்காயை கூட சேர்த்து கிண்டி விட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் இதை வேக விடணும். கொஞ்சோண்டு தண்ணி, இது நம்ம கிரேவி பதத்துக்கு எடுக்கிறதுனால கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இதை வேக விடணும். இதை கூட கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், கல் உப்பு. கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி வைக்கணும். வெந்தாச்சு. இதுக்கு கூட கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு மிளகு, இந்த மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூனு கரம் மசாலா, இவ்வளவும் சேர்த்து இதை கிண்டி விடணும். கிண்டி விட்டு மல்லிக்கீரை, கருவேப்பிலை, வாசம் கம கமன்னு இருக்குது பாருங்க. இது சாப்பிடுறதுக்கு சிக்கன் சாப்பிடுற மாதிரி இருக்கும். நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன், நான் சொல்லு.
பாருங்க, கிரேவி ரெடி ஆகியாச்சு. இனி இது சாப்பிட வேண்டியதான். இது வந்து ஹிந்திக்காரங்க பண்ணக்கூடிய சமையல் பார்த்துடுங்க. இது வந்து சப்பாத்திக்கு சாப்பிடலாம், பூரிக்கு சாப்பிடலாம், தோசைக்கு சாப்பிடலாம். சாப்பிடுறதுக்கு செம்ம டேஸ்டாட்டு அழகாக இருக்கு பார்த்துடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வணக்கம்.